சலாம் அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஷாப்புக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டி நகரில் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்க சரவணா ஸ்டோருக்கு தான் வந்திருக்கோம். இங்கே எந்த ஒரு பொருள் எடுத்தாலுமே நூறுரூபா. இந்த டைம் பார்த்தீங்கன்னா நிறைய நியூ ப்ராடக்ட் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இந்த ப்ராடக்ட்லாம் பார்த்திங்கன்னா நல்ல வர்த்தபிளான ப்ராடக்டாகவே இருக்குது. குவாலிட்டியை நான் செக் பண்ணி பார்த்தா நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. இந்த பாத்திரம் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா மூணு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும். அதாவது மூணு மெம்பர்ஸ் இருக்கிற ஃபேமிலிக்கு. இந்த அலுமினிய பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா பால் காசுற மாதிரி பாத்திரம், சாதம் வடிக்கிற மாதிரி பாத்திரம், குழம்பு செய்கிற மாதிரி பாத்திரம், அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த தடவை நியூ கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா சில்வர் தட்டு தான், நல்ல ஒரு குவாலிட்டியாகவே இருந்தது. சில்வர் தட்டுலேயே மூணு வெரைட்டியாக வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல பெரிய பேசனாகவே இருக்குது. இதெல்லாம் கிட்ஸு சாப்பிட்ற பிளேட்டு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ட்ரே தட்டு தான், சில்வர்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த சில்வரோட குவாலிட்டிலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. வெஜிடபிள் கட்டர் பார்த்திங்கன்னா இது வந்து திக்காக இருக்குது. ஸோ இது வந்து தின்னாக இருக்குது. ரெண்டுமே உட்டு தான். ஸோ இது மட்டும் இல்லாமல் அலுமினிய கடாய் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாகவே இருந்தது. பிளாஸ்டிக்லும் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் வித் நைஃபு, அதுவுமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். சாப்பிங் போர்டு, பக்கெட்டு, மோரம், ஜக் இதுவுமே நூறுரூபா தான். இது பாத்திரம் விளக்கி போடுற கூட அதுவுமே நூறுரூபா தான். இந்த சில்வர் கரண்டி, ஃப்ரைட் ரைஸ் செய்கிற கரண்டி, இந்த பெரிய ஜல்லி கரண்டி, இது எல்லாமே நூறுரூபா தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் தட்டு தான், இதுவுமே நூறுரூபா தான். இந்த சரவணா ஸ்டோர் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆயிஷா டெக்டைல்ஸ் பக்கத்துலேயே இருக்குது. ஏன்னா இந்த நூறுரூபா பொருள் கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா மூணு இடத்துல வச்சுருக்காங்க. இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற இடம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ராமநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற சரவணா ஸ்டோர் தான். இது பக்கத்துலேயே ஆயிஷா டெக்டைல்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் லேண்ட்மார்க் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் அட்ரஸ் கொடுக்குறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா வெசில் வாஷ் ஸ்க்ரப்பர் பாக்ஸ் தான். இது த்ரீ டைப் ஆஃப் வச்சுருக்காங்க. நீங்கள் குவாலிட்டினா செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம், இல்லை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு கூட வாங்கலாம். ஸோ இந்த ப்ராடக்ட்லாம் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒர்த்து தான். நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இவங்க. நீங்கள் இந்த சரவணா ஸ்டோருக்குள்ளே வந்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் எல்லாம் பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே போட்டு வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சில்வர் கலெக்ஷன்ஸ் தான். டம்ளர்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெயிட்டான குவாலிட்டிலேயே இருந்தது. இதெல்லாம் மூணு டம்ளர் சேர்த்து நூறுரூபா. இட்லி தட்டு கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வெரைட்டியில் வச்சுருக்காங்க. மினி இட்லி தட்டு செய்கிற மாதிரி தட்டும், கொஞ்சம் பெரிய இட்லி செய்கிற மாதிரி தட்டுமே இவங்க வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா பால் காசுற பாத்திரம் தான். இது ரெண்டு டைப் ஆஃப் வச்சுருக்காங்க. இந்த தூக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியாகவே இருந்தது. இது சில்வர் கடாய், ரெண்டு பக்கம் பிடி வச்சு இருந்தது. இந்த சில்வர் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்ல வெயிட்டாகவே இருக்கும். இந்த மாதிரி தக்கையெல்லாம் இருக்காது. இந்த தாளிப்பு கடாயெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வந்த கலெக்ஷன்ஸ் தான். பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய டிஃபன் பாக்ஸு, இதில் ரெண்டு டைப் ஆஃப் அவங்க வச்சுருந்தாங்க. இந்த சிங்கிள் ஜக் பார்த்திங்கன்னா இதுவும் நூறுரூபா தான். இந்த மினி தாளிப்பு கரண்டி பார்த்திங்கன்னா இதுவுமே நியூ கலெக்ஷன்ஸ் தான். இதுவுமே நூறுரூபா தான். இந்த சொம்புலாம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு டைப் ஆஃப் வச்சுருக்காங்க. தாளிப்பு கரண்டிலே பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு டைப் ஆஃப் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இதுவும் நியூ கலெக்ஷன்ஸ் தான்.
இந்த கலெக்ஷன் பார்த்திங்கன்னா இதுவுமே நியூ கலெக்ஷன் தான். இதெல்லாம் குழம்பு ஊற்றி எடுத்துகிட்டு போகிற மாதிரி பாத்திரம். இதெல்லாம் டிஃபன் பாக்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. Set of two tiffin box சேர்த்தே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். பருப்பு போட்டு வைக்கிற மாதிரி டப்பா வித் மூடியோடவே வந்துடும். இது வெசில் வாஷ் பண்ணி போடுற கூட. இந்த பக்கெட் பார்த்திங்கன்னா இந்த பக்கெட்லேயே நாலஞ்சு டைப் வச்சுருக்காங்க. மூடி போட்ட பக்கெட்டுமே இருக்குது, மூடி போடாமல் பக்கெட்டுமே இருக்குது. இதெல்லாம் செடி வைக்கிற பாட்டு தான், பிளாஸ்டிக்கில் இருக்குது. இந்த லிக்யூட்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறது, டாய்லெட் க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரி லிக்விட்லாம் வச்சுருக்காங்க. செட் ஆஃப் டூ வந்துட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இன்னும் கொஞ்சம் பெரிய பாட்டிலாகவே வச்சுருக்காங்க. அது சிங்கிள் பீஸ் பார்த்திங்கன்னா நூறுரூபா தான். இந்த பெனாயில் பார்த்திங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் வச்சுருக்காங்க. அந்த ரெண்டுமே சேர்த்தே நூறுரூபா தான். நூறுரூபாய்க்கு பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது ப்ராடக்ட்லாம். நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டே நீங்கள் வாங்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முறம் பார்த்திங்கன்னா அதுவுமே ரெண்டு டைப் ஆஃப் வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நான் காமிக்க போகிறதுலாம் கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணுற பாக்ஸு, கண்டெய்னர் அந்த மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் காம்போவாகவே வந்துடும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா மசாலா போட்டு வைக்கிற பாக்ஸ் தான். இது நூறுரூபா தான். இது மல்டி பர்பஸ் ரேக் தான். இதில் நிறைய கலர்ஸ் இருந்தது. நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு ஓகே நூறுரூபாய்க்கு வருதுன்னா நீங்கள் தாராளமாகவே வாங்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிளாத்து தான். இதெல்லாம் சிங்கிள் பெட் கவர் தான். இது நூறுரூபா தான். இது ஜென்ஸ் போடுற டிஷர்ட்டு, ஷர்ட்டுமே இருந்தது. வேஷ்டி, லேடிஸ் போடுற நைட்டி, இது வந்து எக்ஸல் சைஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருந்தது. இன்ஸ்கர்ட்டுமே இருந்தது. அதுலேயும் எல்லா கலர்ஸுமே இருந்தது. இதெல்லாம் நம்ம ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணுற கண்டெய்னர் தான். Set of three, set of four, so அந்த மாதிரி வச்சுருக்காங்க. வித் ஃபோனோடயே வந்துடும். இங்கே நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா நல்ல ஒரு ஆஃபர் தான் இது. இங்கே எப்போவுமே ஒரே மாதிரி கலெக்ஷன்ஸ் இல்லாமல் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்துட்டுருக்காங்க. நிறைய பேர் இந்த நூறுரூபா ஷாப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா பேபிஸ் வாட்டர் ஜிப்பர் தான். இதுவுமே நூறுரூபா தான். மல்டிபர்பஸ் ரேக் பார்த்திங்கன்னா இதுவுமே இப்போ புதுசாக வந்த கலெக்ஷன்ஸ் தான். இந்த கலர்ஸ் அவைலபிள் இருந்தது. இந்த டிஃபன் பாக்ஸ் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா பாத்ரூமில் யூஸ் பண்ணுற ஆர்கனைசர் தான். இதுவுமே நூறுரூபா தான். இதெல்லாம் இப்போ வந்த கலெக்ஷன்ஸ் தான். இந்த இட்லி கிளாத் பார்த்திங்கன்னா இதுவுமே இப்போ வந்த கலெக்ஷன் தான். இதெல்லாம் நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற கண்டெய்னர் தான். ஸோ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால நம்ம என்ன போட்டு வச்சுருக்கோம் நம்ம ஈஸியாக பார்க்க முடியும். இது பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் வர வெஜிடேபிள் கட்டிங் போர்டு தான். பார்த்திங்கன்னா இப்போ வந்து நியூ கலெக்ஷன் தான். இதெல்லாம் வுட்டில் வர கரண்டி. ஸோ பிளாஸ்டிக் பாக்ஸுமே பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. நம்ம மாவு அரைச்சி வைக்கிற மாதிரி பக்கெட்டுமே இருந்தது.
கிச்சனுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ரிட்ஜில் ஆர்கனைசர் பண்ணி வைக்கிற பாக்ஸுமே இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஆர்கனைசர் பண்ணி வைக்கிற பாக்ஸ் தான். இதெல்லாம் நம்ம மாவு இல்லைன்னா ஸ்நாக்ஸு இல்லைன்னா மளிகை சாமான் போட்டு வைக்கிற
பாக்ஸ் தான் வித் லிட்டோடே வந்துடும். இதெல்லாம் நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணுற பக்கெட்டு தான். நம்ம துணி துவைக்கிறதுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அகலமாகவே இருந்தது, நல்ல ஒரு குவாலிட்டியாகவே இருந்தது. இதெல்லாம் நம்ம ஃப்ரிட்ஜில் ஆர்கனைசர் பண்ணி வைக்கிற பாக்ஸ் தான். இதில் நிறையா கலர்ஸ் இருந்தது. இது பார்த்திங்கன்னா வெஜிடேபிள் போட்டு வைக்கிற ரேக் தான். இதில் வந்துட்டு ரெண்டு மாடல் கொடுத்துருந்தாங்க, கலர்ஸுமே இருந்தது. இந்த சேர்லாம் பார்த்திங்கன்னா இதுலேயுமே நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. இது பாத்திரம் கழுவி போடுற கூடை தான். இதுலேயுமே நிறைய கலர்ஸ் இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மூடி போட்ட பக்கெட்டு தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிலோ வரைக்குமே பிடிக்கும் இந்த பக்கெட்டு. நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
மேட் கலெக்ஷன்ஸுமே பார்த்திங்கன்னா நிறையா வச்சுருந்தாங்க. ரெண்டு மேட் சேர்த்து இது நூறுரூபா. இது பார்த்திங்கன்னா சிங்கிள் மேட்டே பார்த்திங்கன்னா நூறுரூபா தான். வீடு துடைக்கிற மாஃபு, வீடு துடைக்கிற தொடப்பம், ஒட்டடை அடிக்கிற கொம்பு, இது எல்லாமே வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா கிட்ஸ் உட்கார சேர் தான். மூணு கலர்ஸ் தான் அவைலபிளாக இருந்தது.
வெஜிடேபிள் சாப்பருமே இவங்க வச்சுருந்தாங்க. அதுவுமே நூறுரூபா தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா டிஃபன் பாக்ஸ் தான் பசங்க எடுத்துகிட்டு போகிறது. பட் பிளாஸ்டிக் தான் இது.
ஸோ பார்த்திங்கன்னா ஹேண்ட் பிளெண்டர் தான். இதுவுமே நூறுரூபா தான். இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்கிற வாட்டர் பாட்டில் தான். Set of four, set of three அந்த மாதிரி வச்சு ஹண்ட்ரட் ருபீஸ் வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா கண்ணாடியில் வர பாட்டில் தான் நூறுரூபா. இது கண்ணாடியில் பார்த்திங்கன்னா ஜூஸ் குடிக்கிற மாதிரி கிளாஸு, டீ குடிக்கிற மாதிரி கிளாஸ் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ இது சிங்கிள் பீஸ் தான் நூறுரூபா வருது. கண்ணாடியில் பார்த்திங்கன்னா ஆயில் கேனுமே வச்சுருந்தாங்க. அதுவுமே நல்ல ஒரு குவாலிட்டியாகவே இருந்தது. பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பாட்டில் வித் பீலரோடய வந்துடும். இது டிஷ்யூ பேப்பர், தண்ணி ஊற்றுற ஜக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் வச்சுருந்தாங்க. இது வந்து ரேக்குக்கு போடுற ஷீட்டு தான். இதில் நிறைய கலர்ஸ் இருந்தது. மிரருமே வச்சுருந்தாங்க. நம்ம சப்பாத்தி திரட்டுற கட்டை பார்த்திங்கன்னா அதுவுமே ரெண்டு வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. பீங்கான் ஜாடி பார்த்திங்கன்னா அது ஒரு மூணு டைப் ஆஃப் வச்சுருந்தாங்க. நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற பல்பு அதுவுமே இருந்தது. அதுவுமே நூறுரூபா தான். நம்ம வீட்டுக்கு தேவைப்படுற நிறையா ப்ராடக்ட் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் நம்ம நிறையா ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணலாம். செப்பல் கலெக்ஷன்ஸுமே இருந்தது. பட் அந்த அளவுக்கு செப்பல் கலெக்ஷன்ஸ் இல்லை. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நூறுரூபாய்க்கு நிறையா ப்ராடக்ட் வர்த்தபிள் தான். இந்த பேஸ்கெட்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெ கொஞ்சம் பெரிய பேஸ்கெட்டாகவே இருந்தது. இல்லை கலர்ஸ் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.